இன்று மதியம் ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் கும்பிகுளம், ராதாபுரம் கும்பிகுளம். ஏறக்குறைய வெர்ஜின் லேண்டு, எந்த விவசாயமும் ந- நடைபெறாத இடம். இப்போதைக்கு ஒரு கிணறு போர் எதுவுமே இல்லை. உள்ளது உள்ளபடியான ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். இது முதல் ஸ்கேன். வடக்க இடத்தினுடைய மத்தியிலிருந்து வடக்கிலிருந்து தெற்க நோக்கி நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட்டுக்கு இது முதல் ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது.
இது எந்த பஞ்சாயத்தில் வருது? கும்பிகுளம் பஞ்சாயத்து தானே?
ஆழம் வந்து ஐநூறு அடி ஆழத்துக்கு. இது இது ரெண்டாவது ஸ்கேனு தெற்க நோக்கி. முதல் ஸ்கேனில் ஒரு இடம் சுமாரான இடம், அது அறுபது அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரம் தான், ஈரப்பதம் தான். அந்த ரெண்டாவது ஸ்கேன்லேயும் முடிவிலையும் ஒரு அறுபது அடிக்குள்ளே ஒரு ஈரப்பதம் தான், அது கீழே கடினப்பாறை. மூணாவது ஸ்கேன் முடிவில் எண்பது அடி ஆழத்திலிருந்து அதிகப்படி முந்நூற்றம்பது அடி ஆழத்துக்குள்ளே ஒரு பாறை பிரேக், ஒரு கம்ப்ரஸருக்கு ஓடக்கூடிய வாய்ப்புள்ள இடம். நாலாவது ஸ்கேன் கொஞ்சம் வட தென்கிழக்கு ஓரத்தில் நாற்பது மீட்டருக்கான நாலாவது ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த நாலாவது ஸ்கேன் முடிவிலையும் எண்பது அடி ஆழத்திலிருந்து அதிகப்படி முந்நூற்றம்பது அடி ஆழத்துக்குள்ளே ஒரு பாறை பிரேக், கம்ப்ரஸர் ஓடக்கூடிய வாய்ப்பு. மொத்தத்தில் இந்த பகுதியில் நான்கு ஸ்கேன் எடுத்ததில் முதல் ரெண்டு ஸ்கேனும் அறுபது அடிக்குள்ளே மட்டும்தான் சிதைவு பாறை, அது கீழே உள்ள கடினப்பாறை, அது கிணறு அல்லது ஒரு க கம்ப்ரஸருக்கு சுமாரான இது. இதுதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அறுபது அடி கீழே எதுவும் இல்லை. இதுவும் ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதுவும் அதிகப்படி அறுபது அடி கீழே எதுவுமே கிடையாது. இதன் மூ மூணாவது ஸ்கேனில் மட்டும்தான் ஆழத்தில் ஒரு பிரேக் காணப்படுது. இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதுலேயும் ஆழத்தில் ஒரு சுமாரான பிரேக். நாலு இருக்கிற பெஸ்ட்டு, அதுக்கு அடுத்த பெஸ்ட்டு மூணாவது ஸ்கேன், ரெண்டும் கம்ப்ரஸருக்கு ஓடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முதல் ரெண்டு ஸ்கேனுமே அறுபது அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரப்பதம் தான். மொத்தத்தில் இது நிலத்தடி நீர் வளம் மிக குறைவாக இருக்கக்கூடிய இடம்.